ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரி தோட்டத்தில் வந்து களை எடுத்துட்டு சிக்கன் எடுத்து சமைச்சு சாப்பிட்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த மிஷின் வச்சு நம்ம வந்து களை எடுக்க போகிறோம். நம்ம வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் களை எடுத்தாச்சு. இப்போ மணி வந்து 5 மணி. சிக்கன் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஹாஃப் கேஜி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நானும் தம்பி மட்டும் தான் சமைச்சு சாப்பிட போகிறோம். அதனால் வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ 7 மணிலேருந்து இப்போ மணி 5 மணி வரைக்கும் நம்ம வந்து களை எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால சரி கொஞ்ச நேரம் எடுத்து சாப்பிட்லாம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். தம்பி வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நான் தான் களை எடுத்துகிட்டு இருக்கேன். அவன் தான் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். எல்லாமே கடுகு சீரகம் எல்லாமே வந்து போடுற வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு அப்புறம் நான் வந்து களை எடுக்க போயிட்டேன். அப்புறம் எல்லா வேலையும் அவன் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதை களை எடுக்கிற மிஷின் அங்கே இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணோம்னா இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு நெருக்கி நம்ம வந்து களை எடுத்தாச்சு. எடுத்துட்டு டயர்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ ஒரு அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்திருந்தோம். அதை சமைக்கிறதா நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடுகு எல்லாமே வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. தக்காளி பழம் போட போகிறோம். தக்காளி பழம் நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா தக்காளி பழம் நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. நம்ம கறியை வந்து ஏற்கனவே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டோம். இங்கே பாருங்க, நம்ம கறியை வந்து ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுட்டோம். இதை அப்படியே நம்ம போட்டுட்டு நம்ம கடைசியாக வந்து வீடியோ சாப்பிட்ற வீடியோ பார்க்கலாம். தம்பி வந்து மிஷினில் வச்சு நம்ம வெள்ளரி தோட்டத்துக்கு வந்து களை எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன், இன்ன வரைக்கும் நான் தான் வந்து களை எடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து சமைக்கிறதுக்காக வந்திருக்கேன். நம்ம வந்து அவன் வந்து நான் களை எடுத்துக்கிறேன், நீ போய் சமைன்னு சொல்லிட்டேன். அதனால நான் சமைக்க வந்திருக்கேன்.
நல்லா வந்து ஓரளவு வந்து கறி வந்து வெந்துருச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து நம்ம சிக்கன் வந்து வெந்துடும். நம்ம அடுத்த சைடுக்கு வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சிக்கன் ஓரளவு வந்து ரெடி ஆயிடுச்சு. தீயெல்லாம் வந்து அணைச்சாச்சு. நீ நம்ம வந்து அவனை கூப்பிட்டுடலாம். ஹலோ ஹலோ, ரெடி ஆயிடுச்சு, வாடா. அதான் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறத மட்டும் எப்படி வெட்டிட்டு வருவாப்புல. ஏய்க்கிறா கொண்டு வர, மண் எடுக்கவா, மண் எடுக்கவா கொண்டு வர. முன்னாடி மண் ஒட்டி இருக்கு அந்த வண்டியில, அப்புறம் எடுக்கிறதுக்காக இங்க கொண்டு வராப்புல. பாருங்க, சக்கரத்துல போல மண் ஒட்டிருச்சு. அதெல்லாம் களை எடுக்க முடியாதனால கொஞ்சம் கொண்டு வந்து முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டாரு. வந்து சாப்பிடலாம், சாப்பிட ஆரம்பிக்கலாம். சிக்கன் நம்மகிட்ட ரெடி ஆயிடுச்சு. மிஷின் ஆஃப் பண்ணிட்டாப்புல. வந்து இப்போ ஏக்கி என்ன பண்ணலாம், இலை சாப்பிட்றதுக்கு இந்த தட்டு இதுவும் எடுத்துட்டு வரல. அதனால நம்ம என்ன பண்றோம்னா வெள்ளரி இலையவே அந்த பெரிய இலையை பிடிச்சி எடுத்துக்கலாம. இதுவே வந்து ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு பெரிய இதாக இருக்கிறதுனால ரெண்டு இலையை கூட நம்ம எடுத்துக்கலாம். வாங்க. நம்ம வண்டியை நிப்பாட்டி போட்டாச்சு. இன்னைக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக போட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல.
உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம வந்து வேலை செஞ்ச டயர்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருந்தாலும் இல்லைன்னாலும் வேலை செஞ்ச அந்த பசியில் வந்து நல்லா இல்லைன்னா கூட சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம சமைச்சதே சூப்பராக சமைச்சிருக்கோம். அந்த வேலை செய்ய சமைச்ச வேலை செஞ்ச டயர்டுக்கு அதுக்கும் நல்லா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இழுக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். எங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரீசன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.